Hi everyone. இருபத்தி ஒன்பது வயதுகளையுடைய இளம் குடும்பஸ்தர் மலசல குழியிலே விழுந்து உயிரிழந்த சோகம் சாய்ந்தமருதிலே இடம்பெற்றுள்ளது. பனிரெண்டு நாட்களேயான குழந்தை ஒன்றின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்த சோகம் பதிவாகியுள்ளது. மலசலகூட குழியிலே விழுந்த நிலையில் அவரை காப்பாற்றுவதற்காக நாற்பத்தி இரண்டு வயதுகளையுடைய நபர் முயற்சித்த வேளையிலும் மலசலகூட குழியிலே ஆகாஷ் அஹமட் உயிரிழந்திருந்தார். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். sainthamaruthu பிரதேசத்திலே கட்டுமான பணியின் உதவியாளராக பணியாற்றிய ஆகாஷ் அஹமட் எனும் இருபத்தி ஒன்பது வயதுகளையுடைய இளம் குடும்பஸ்தர் ஒருவரே நேற்று உயிரிழந்திருந்தார். sainthamaruthu பிரதான வீதியில் அமைந்துள்ள மலசலகூடம் அதே போன்று கடையின் நிர்மாண பணிகள் நடைபெற்ற வேளையில் மலசலகூடத்தின் குழியிலே தவறி விழுந்ததன் ஊடாக இந்த உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. கட்டுமான பணியிலே மூன்று பேர் ஈடுபட்ட நிலையில் ஆகாஷ் அஹமட் மலசலகூட குழியிலே விழுந்த நிலையில் அவரை காப்பாற்றுவதற்காக அவருடன் பணியாற்றிய நாற்பத்தி இரண்டு வயதுகளையுடைய இஸ்மாயில் ரிஃபான் என்பவர் முயற்சி செய்துள்ளார். என்றாலும் அவராலும் காப்பாற்ற முடியாத நிலையில் குறிப்பிட்ட இளைஞன் உயிரிழந்திருந்தார். என்றாலும் காப்பாற்றுவதற்கு முயற்சித்த நபரும் பாதிப்படைந்த நிலையில் கூக்குரலிட்ட நிலையிலே அந்த பிரதேசத்தில் இருந்தவர்கள் சென்று அவரையும் காப்பாற்றியிருந்தனர். இந்த நிலையில் ஆகாஷ் அஹமட்டின் மரணத்திற்கு காரணம் குழியில் விழுந்ததன் ஊடாக ஏற்பட்டதா, மூச்சு திணறல் ஏற்பட்ட நிலையில் இவருடைய உயிரிழப்பு ஏற்பட்டதா என்பது தொடர்பாக விசாரணைகள் நடைபெறுவதாக கூறப்படுகின்றது. அதே போன்று பிரேத பரிசோதனைகள் கல்முனை வைத்தியசாலையில் நடைபெற்ற நிலையில் அவருடைய உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதே போன்று இவருடைய உடற்பாகங்கள் சில உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக கொழும்பிற்கு அனுப்பப்பட உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. எனவே மூச்சு திணறல் காரணமாக இந்த உயிரிழப்பு ஏற்பட்டதா அல்லது குழியில் விழுந்ததன் ஊடாக இந்த உயிரிழப்பு ஏற்பட்டதா என்பது தொடர்பாக விசாரணைகள் நடைபெறுவதுடன் உடற்கூற்று தகவல்களின் அடிப்படையிலே இது தொடர்பான உண்மையான தகவல் வெளிவரும் எனவும் கூறப்படுகின்றது. என்றாலும் இருபத்தி ஒன்பது வயதுகளேயான அதிலும் பனிரெண்டு நாட்களான குழந்தையின் தந்தையான ஆகாஷ் அஹமட் உயிரிழந்த சோகம் மாத்திரமே இறுதியில் எஞ்சியுள்ளது. மரணம் எங்கிருந்தாலும் ஏற்படலாம், எந்த நிலையிலும் ஏற்படலாம் என்பதற்கு அனைவருக்கும் மிக பெரும் எடுத்துக்காட்டாக இவருடைய மரணமும் காணப்படுகின்றது. எனவே உலகில் வாழும் பொழுது யாருக்கும் எந்தவித அநீதிகளும் தீங்குகளும் செய்யாமல் உலகில் வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டும். அதே போன்று ஆகாஷ் அஹமட்டிற்காக அனைவரும் இறைவனிடம் பிரார்த்தியுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.